ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். எங்க வீட்டுல 19ஆம் வருஷம் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டாரு. ஸோ போயிட்டு வந்த பிறகு எங்க வீட்டுல வந்து சபரிமலைக்கு ஐயப்பனுக்காக ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா தான் ஐயப்பன் போட்டோ எல்லாமே எடுத்து வைப்போம். ஸோ அந்த பூஜை எப்படி அப்படின்றத டீட்டெயிலா இந்த வீடியோல போட்டிருக்கேன். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் சொல்ற தகவல் ஏதாவது ஒண்ணு யூஸ் ஆகும். ஸோ அவங்க அப்பா வருவாருன்ட்டு லக்கி வந்து ரொம்ப ஜாலியா வெளியே வெயிட் பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபிளாட்டுக்கு வெளியே வந்து எங்களுக்கு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அங்கதான் நாங்க எப்பவுமே எங்க போனாலும் வேண்டிட்டு போவோம். ஸோ அவரும் வெயிட் பண்ணிட்டே இருந்தார் லக்கி. அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்த பிறகு அவருக்கு ஒரு சந்தோஷம். ஒரு 4 நாள் 5 நாள் அப்பா இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவலையா இருக்கும். இப்போ வந்துட்டாங்க இல்லையா? ஸோ எப்பவுமே வந்து கோயிலுக்கு போகும்போதும் சரி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போகுவாரு. திரும்ப வீட்டுக்குள்ள வரும்போதும் வந்து ஒரு சூறை விட்டுட்டு வருவாரு. ஸோ அதுதான் வருஷம் வருஷம் பண்ணுவாரு. அதுக்காக லக்கி வந்து தேங்காவும் கற்பூரமும் ரெடியா எடுத்து வச்சுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து அவங்க அப்பாவை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எங்களுக்குமே வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த வருஷம் 17 18 அந்த டைம்ல தான் போயிட்டு இருந்தாரு. டிசம்பர் மாசம் ரொம்ப மழை, கேரளாலையும் புயல்லாம் இருந்துச்சு. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அதனால கடவுள் வந்து அவரை ரொம்ப சேஃபா எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டாரு. ஸோ நிறைய பொம்மை இருந்தாலும் அங்கிருந்து வரும்போது பழனியில 2 பொம்மையாவது வாங்கிட்டு வருவாரு. அதுதான் லக்கியும் விரும்புவான். அதனால 2 பொம்மை வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்து லக்கி ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. நைட்டு வந்ததுனால அன்னைக்கு எங்களால பூஜை பண்ண முடியல. ஸோ அடுத்த நாள் காலையில எல்லாத்தையுமே திரும்ப சுத்தமா தொடச்சிட்டு கிளீன் பண்ணி பூஜை பண்ணலான்ட்டு ரெடி பண்ணோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு மேல வந்து நாங்க பூஜை ரூம்ல அந்த விளக்கை வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு அப்படியே வச்சு அப்படியே விளக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டே வந்தோம். ஸோ அதனால இப்போ அவர் போயிட்டு வந்த பிறகு நாங்கள் ஒரு பூஜை பண்ணும்போது சுத்தமா எல்லாத்தையுமே தொடச்சிட்டு கிளீன் பண்ணலாம், கிளீன் பண்ணிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அவர் வந்து மழையில எல்லாம் நனைஞ்சு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லைட்டா கோல்டு இருக்கிறதுனால அவர் எந்த ஹெல்ப்பும் அவரால் பண்ணவும் முடியல. ஸோ அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ட்டு அவருடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மற்ற எல்லா வேலையுமே நான் முடிச்சுட்டேன். இன்னைக்கு வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்ட பிறகு வழக்கம் போல யாருடைய கையும் படாத இடத்துல ஐயப்பன் போட்டோவும் ஐயப்பன் சிலையையும் அப்புறமா வருஷம் வருஷம் அவர் யூஸ் பண்ற துணிங்க மாலை எல்லாத்தையுமே பத்திரமா வந்து எடுத்து பேக் பண்ணி வச்சிருவாரு.
ஒரு 40 நாள் 48 நாள் வந்து வீட்டுல டெய்லியுமே ரொம்ப சுத்தமா நம்ம விளக்கேற்றிக்கிட்டே இது பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி தாங்க சஷ்டிக்கு அப்புறமா வந்து சபரிமலை அப்படின்ட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாவே அப்படியே வந்து சந்தோஷமாவே போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நாங்க டெய்லியுமே விளக்கேற்றிட்டு டெய்லியுமே பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான எண்ணங்களும் நல்ல மாற்றமும் ஏற்படும். அது இல்லாம வந்து இந்த நிஜாம் புயலையும் நாங்க அந்த டைம்ல கடந்துட்டு வந்தோம். மேக்சிமம் அங்க எனக்கு தெரிஞ்சே வந்து அந்த 2015ல வந்த புயல் அப்பவும் வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா அந்த டைம்ல மாலை போட்டுட்டு தான் இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாலை போட்டுட்டு இருக்கும்போது புயல் வரும்போது குளிக்கிறதுக்கு 2 வேளை குளிக்கணுன்றது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் எப்படியோ வெற்றிகரமா போயிட்டு வந்தாச்சு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான். இதுல வந்து லக்கி வந்து என்ன விஷயம்னாக்க, இந்த சாமி விஷயங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப சந்தோஷமா பண்ணுவார். அவர் தான் பூஜை பண்றது, பூவெல்லாம் பிரிப்பேன் அப்படின்ட்டு பூவெல்லாம் பிரிச்சுக்கிட்டோம். நம்ம வந்து எப்பவுமே பூ வைக்கும் போது வெறும் பூவா வைக்காம அது கூட வந்து நம்ம பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சோம்னாக்க அந்த பூவோட சேர்த்து ரொம்ப வாசனையா இருக்கும். அன்னைக்கு ஃபுல் டேவுமே வந்து ரொம்ப வைப்ரேஷன் வந்து குட் வைப்ரேஷனா இருக்கும். அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்றவங்க வீட்டுக்கு வெளியேவும் பூ வைக்கலாம். அப்படி இல்லை குழந்தைங்கலாம் தொடுவாங்க அப்படின்னாக்கா பூஜை ரூமுக்கு கீழவே நம்ம பூ வச்சுக்கலாம். நான் வெளியெல்லாம் வச்சா லக்கி ஓடுவான் விளையாடுவான் அப்படின்றதுனால நான் மேக்சிமம் இப்போ டெய்லி பூஜைக்கு நடத்தும் போது மட்டும்தான் பூ வச்சுக்கிறேன். ஏன்னா அவன் வந்து தண்ணி இருந்தா அந்த தண்ணீரை கிண்ணம் கை வச்சு கை வச்சு விளையாடுறான் அப்படின்றதுனால அதெல்லாம் நான் கொஞ்சம் இப்போ அவாய்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வளர்ந்துட்ட பிறகு நம்ம ஆல்ரெடி டெக்கரேஷனுக்காக நிறைய பொருள் வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஏற கட்டி வச்சுட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு திரும்பவும் வழக்கம் போல பண்ணலாம் அப்படின்ட்டு. பூஜை ரூமும் வந்து நான் இப்போ அந்த அளவுக்கு டெய்லி எல்லாம் கிளீன் பண்ணிட்டெல்லாம் இருக்கிறது இல்லை. கை குழந்தை இருக்கும்போது அவனுடைய கன்வீனியன்ட்டுக்கும் என்னுடைய கம்ஃபர்ட்டுக்கும் ஏற்ற மாதிரியே நாங்க பூஜை பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றும் போது தான் அவங்க அப்பாவை குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அவர் போயிட்டு குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணாரு. ஏன்னா அவருக்கும் ரொம்ப ஒரு மாதிரி லைட்டான ஒரு ஃபீவரும் அதுக்கப்புறமா ஹெவியான கோல்டும் வந்துச்சு. 2-3 நாளா மழையிலே நனைஞ்சிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்ததுனால அந்த டயர்டு இருக்கு. ஐயப்பன் வந்து எங்களுக்கு இந்த வருஷம் 19 வருஷம் பெரிய அதிசயம் பண்ணாருன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு கூட்டத்துல ஒரு நாள் 2 நாள் அங்க வந்து நின்றுட்டு இருக்கவங்க டைம்ல ஒரே 4 ஹவர்ல வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மேபி அங்க புயல் அப்படின்றதுனால கூட்டம் கம்மியா இருந்துச்சா என்னன்னு தெரியல. டிசம்பர் 17ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரே 3 ஹவர் 4 ஹவர்லயே எல்லா மக்களுமே பார்த்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்பவுமே எந்த கடவுளுக்கு நீங்க பூஜை பண்ணாலும் சரி, முழு நம்பிக்கையா பொறுமையா உட்கார்ந்து வேண்டி பூஜை பண்ணுங்க. அது வந்து ஒரு நல்ல மாற்றத்தையும் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனையும் கண்டிப்பா கிடைக்கும்.
ஸோ அந்த Ayyappa போட்டோலாம் நாங்கள் எடுத்து வச்சுட்ட பிறகு திரும்பவும் நாங்கள் அங்கே முருகர் போட்டோ வச்சிருந்தோம், அதை வச்சிடுவோம். அது இல்லாம வந்து இந்த நெய் வந்து ரொம்ப சொல்லியே ஆகணுங்க. நெய் வந்து அவர் வந்து நெய் தேங்காய் எடுத்துட்டு போயிட்டு அதுல இருந்து எடுத்துட்டு வந்த நெய் தான் அது. எப்படின்னாக்க நம்ம ஏற்கனவே சொன்ன 48 நாள் நம்ம விரதம் இருக்கும்போது பால் தயிர் எதுவாக இருந்தாலும் கெட்டு போயிடும், நெய் கெட்டு போகவே போகாது. அதை எப்படி கணக்குனா முக்கன் அந்த தேங்காய் வந்து முக்கன் சிவன் பெருமானும் நெய் வந்து பெருமாளும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் நம்ம ஐயப்பர் வந்து பிறந்தாரு. அதனால அந்த ரெண்டு பேரையும் சேர்த்த மாதிரியான அந்த தேங்காய் வந்து நெய் தேங்காய் எடுத்துட்டு போயிட்டு அங்க ஐயப்பனுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அங்கிருந்து எடுத்துட்டு வர்றது. இது நாங்க வருஷம் ஃபுல்லாவுமே வந்து விசேஷ நாட்களையோ இல்ல குழந்தைக்கு மட்டுமே கொடுக்கறதோ அந்த மாதிரி நல்ல நேரங்கள்ல மட்டுமே எடுத்து அந்த நெய் தேங்காவை யூஸ் பண்ணுவோம். ஸோ பூஜைக்கு வந்து பொங்கல் நான் எதுல பண்ணுவேன் அப்படின்னா, அவர் வந்து அரிசி எடுத்துட்டு போனார் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந்த அரிசியில தான் நாங்க வந்து சக்கரை பொங்கல் பண்ணி அதை வந்து பிரசாதமா பண்றோம். இந்த பேப்பர் என்ன அப்படின்னாக்க நான் சொல்லி ஆகணும், அங்க வந்து மேல் சாந்தி அப்படின்ட்டு பூஜை பண்றவங்க இருப்பாங்க. இது வந்து அந்த வாழை இலையில வந்து இது சந்தனமும் அப்புறமா குங்குமமும் பூவும் வந்து வாங்கிட்டு வருவார். வருஷம் வருஷம் வாங்கிட்டு வருவாரு. நீங்க யாராவது ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்கன்னாக்க அங்க வந்து மேல் சாந்தி அப்படின்றவங்க வந்து பூஜை பண்றவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னாக்க ஐயப்பனுக்கு பூஜை பண்ண பொருளையே வந்து அந்த சந்தனமும் விபூதியும் தருவாங்க. அதை நீங்க வீட்டுல எடுத்து வந்து டெய்லி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அங்க வந்து கொஞ்சம் தீர்த்தமும் எடுத்துட்டு வருவாங்க, அதுவும் வீட்டுல எப்பவுமே தெளிச்சுட்டே இருப்பாரு. நான் பிரெக்னென்ட் ஆகுற டைம்ல எல்லாம் வந்து அந்த தீர்த்தத்தை அவர் டெய்லி குடிச்சுக்கிட்டே இருந்தார். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு டிராப் அப்படி டெய்லி குடிச்சிட்டே வந்தாரு. அப்பதான் எங்களுக்கு லக்கியும் நின்னா. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க. அங்கிருந்து நம்ம ஐயப்பனுக்கு பூஜை பண்ண சந்தனம் விபூதி எல்லாம் எடுத்துட்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம். லக்கியும் வந்து எங்க வீட்டுல எப்படி அப்படின்னாக்க, இப்ப சாமிக்கு யாருக்காவது பூஜை பண்ணணும் அப்படின்னா லக்கி தான் வந்து பூவெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவாரு. நாங்க எப்பவுமே வந்து விபூதி, சந்தனம், பால், தயிர் அது மாதிரிலாம் ஐயப்பருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். பட் அவருக்கு உடம்பு முடியாத காரணத்தினால லக்கியே வந்து என்ன பண்ணனா பூ மட்டும் போட்டு புஷ்பம் போட்டு புஷ்ப அபிஷேகம் பண்ணிட்டாங்க. வெற்றிகரமா 19 வருஷம் அவர் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டாருங்க. ஏன்னா வந்து மாலை போட்ட நாள்ல இருந்து அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் வந்து எங்களுக்கு டெய்லி பூஜை பண்ணிருக்கிறதுனால எங்க வாழ்க்கையில ஒரு ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா கோயிலுக்கு போயிட்டு வர டைம் எனக்கு ரொம்ப பயமாவே இருந்துச்சு. ஏன்னா இந்த வருஷம் அதிகமான கூட்டம் அப்படின்ட்டு. பட் ஆனா வாழ்க்கையில கடவுள் எப்பவுமே அதிசயம் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐயப்பன் அதிசயம் பண்ணி ஒரே 4 ஹவர்ல பார்க்க வச்சாரு. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூங்க. நாங்களும் வந்து கடைசியா ஐயப்பனுடைய சரணம் பாட்டெல்லாம் பாடிட்டு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாத்தையும் வேண்டி முடிச்சுட்டு அப்புறமா பூஜை எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எல்லாருக்கும் பிரசாதம் தர வேண்டியவங்க எல்லாருக்கும் தந்து முடிச்சுட்டு எங்களுடைய அவருடைய போட்டோ மாலையெல்லாம் என்னைக்கு நல்ல நாள் பார்த்து கழட்டணுமோ அதெல்லாம் கழட்டி முடிச்சுட்டு போட்டோ அப்புறமா சிலை எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டாரு. இந்த வருஷம் எங்களுக்கு உண்மையாவே நல்ல நாளா தான் அமைஞ்சிச்சு அப்படின்னு நினைப்போம்.
2024 எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே, லக்கியும் சந்தோஷமா சரணம் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. அதே மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா யூஸ் ஆகும். எப்பவுமே சந்தோஷமா இருங்க. கடவுளை முழுமையா நம்புங்க. கண்டிப்பா கடவுள் நல்லது செய்வாரு. முழுசா நம்புங்க. எந்த வேண்டுதல் வச்சாலும் அது வந்து கண்டிப்பா வந்து நல்ல முழு நம்பிக்கையோடு நீங்க ஏதாவது ஒரு கடவுள் மேல வைக்கும்போது அது நடக்கும். Bye bye.